ஒரு சில விஷயங்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கின்றது, ஒரு சில விஷயங்கள் தொடங்கவிருக்கின்றது. எந்த விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்திருக்கின்றது என்று சொல்லட்டுமா? உன் மனதிற்கு வலிகளை கொடுத்த விஷயங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் மனதிற்கு கஷ்டத்தையும் சங்கடத்தையும் கொடுத்த விஷயங்கள் முடிவுக்கு வந்து விட்டது. இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அந்த சிக்கல்கள் முடிவுக்கு வந்து விட்டது. ஒரு சில விஷயங்கள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அது என்னவென்று சொல்லட்டுமா? உன் மனம் குளிரக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்க தொடங்கும். உன்னை வேதனைக்கு உட்படுத்திய அந்த விஷயங்கள் எல்லாம் மறைந்து உன்னை சந்தோஷத்தில் மூழ்கடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நடக்க தொடங்கும். எந்த இடத்தில் எதிர்பார்ப்பை வைத்து நின்று கொண்டிருந்தாயோ அந்த இடத்தில் இப்பொழுது உனக்கு உதவிகள் கிடைக்கும். நிம்மதியாக வாழ்வதற்கு பொன்னோ பொருளோ முக்கியமில்லை, பணமோ முக்கியமில்லை. பணம் இருப்பவர்கள் எல்லாம் நிம்மதியாக வாழ்ந்து விடுகின்றார்களா? பணம் அதிகமாக சேர்ந்தால்தான் நிம்மதி தொலைகின்றது, ஆரோக்கியம் தொலைகின்றது. உன்னிடம் இல்லாமல் இருப்பது கூட நல்லது என்று நினைத்துக்கொள். ஆனால் அளவுக்கு அதிகமாக இருந்தால்தான் நிம்மதி தொலையும். அளவோடு இருந்தால் அது நிம்மதிக்கு வழிகாட்டும். தேவையானவற்றை அளவோடு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்விக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அளவுக்கு அதிகமாக தேவையில்லாதவைகளை சேர்த்து கொண்டால் அந்த இடத்தில் நிம்மதி பாழாகி விடுகின்றது. பணத்தின் பின்னால் சென்று ஆரோக்கியத்தை தொலைக்கின்றார்கள். ஒன்றை பெறுவதற்கு ஒன்றை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் எதையும் இழக்காமல் பெற வேண்டுமானால் இறைவனுடைய துணையும் சக்தியும் இருந்தால் போதும். அப்படி குருவை நாடி இருக்கின்ற இறைவனின் ஆன்மீக பாதையில் நான் உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த பாதையில் உன் வாழ்விற்கு தேவையான வெளிச்சம் உனக்கு கிடைத்துவிடும். உன் வாழ்விற்கு வழிகாட்டியாக நான் நிற்கின்றேன். ஒரு சில முடிவுகளை யோசிக்காமல் எடுத்ததால் அந்த முடிவு இன்றளவு வரை உன்னை யோசிக்க வைத்து கொண்டிருக்கின்றது. அவசரத்தால் எடுத்த முடிவு பல அவதியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இனிமேல் எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் நிதானமாக சிந்தித்து முடிவை எடுப்பாய். பொறுமையாக வாழ்ந்து காண்பித்து வெற்றியை பெறுவாய். ஒரு சிலர் தீயை போல உன் மீது சொற்களை வீசி உன்னை நோகடித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு நீ நீரை போல இருந்து பதில் கொடுத்து உன்னை நீ காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது எல்லாம் உன்னிடம் நிதானத்தை நான் பார்க்க ஆரம்பித்திருக்கின்றேன். ஏதாவது ஒன்று நடந்தால் உடனே அவசரப்பட்டு கோவப்பட்டு கத்தி உன் உடல்நலனை மனநலனை கெடுத்து கொள்ளக்கூடாது என்று நீ தெரிந்து வைத்து கொண்டு அந்த நேரத்தில் பொறுமையாக இருந்து சாதித்து காண்பித்திருக்கின்றாய். இந்த மாற்றமெல்லாம் இப்பொழுது உனக்குள் நடக்க ஆரம்பித்திருக்கின்றது. பல மாற்றங்களை நான் உனக்குள் இப்பொழுது பார்ப்பதால் உறுதியளிக்கின்றேன், உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ இன்பமாக வாழ தயாராகி விட்டாய் என்று. தகுதியை பெற்று விட்டாய் இன்பமான வாழ்க்கையை வாழ்வதற்கு.
அதிக நல்ல மனிதர்களை இப்பொழுது சம்பாதிக்கவும் ஆரம்பித்து விட்டாய். தோல்வியெல்லாம் நிரந்தரம் இல்லை என்று புரிய தெரிந்து கொண்டாய். வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரமில்லை. ஆனால் அந்த வெற்றியை நிலைத்து தக்க வைத்துக் கொள்வதற்கான வழியை தெரிந்து கொண்டு வைத்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையை திருத்தி பார்த்து அதை மேம்படுத்த நான் முடிவெடுத்து விட்டேன். நல்ல நல்ல மாற்றங்களை கொடுத்து இனி சந்தோஷமடைய செய்வேன்.